அது அந்த இஷ்யூவா? நீங்கள் ashok nagar ஸ்கூல்னு மாத்திரம் சொன்னதுனால இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சிக்கு வந்தது இல்லையா அறுபத்தி ஏழில். இவங்க வந்த உடனே செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? நீதி போதனை வகுப்புகளை ரத்து பண்ணாங்க, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா வந்து அறம் செய்ய விரும்புனா ஆட்டே போட விரும்புன்னு சொல்கிறவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அறம் செய்ய விரும்புன்னு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாமா? அதனால அவங்க அதை எடுத்துட்டாங்க. என்ன அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு சொல்லக்கூடாது, என்ன நாங்கள் எங்களுக்கு எத்தனை இதுவோ நான் அதெல்லாம் பேசக்கூடாது என்ன, அதனால் அந்த மாதிரியா இருக்கிற ஒரு ஒழுக்கம் கெட்டவர்கள் வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு. ஆன்மீகம் பற்றியும் நீதி போதனை பற்றியும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஈவெரா பற்றியும் கருணாநிதி பற்றியும் மாத்திரம் பாடம் எடுத்தால் அந்த குழந்தைகள் வந்து எக்ஸ்டென்சிவ் ரீடிங்கில் வனவாசத்தை படிக்காத அப்புறம் என்ன ஆகும்? அதனால் இதெல்லாம் வேண்டாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். என்ன
சார், நேற்று ஆர் என் ரவி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு சார், தமிழக கல்வித்தரம் வந்து குறைஞ்சிருச்சு, தமிழக கல்வித்தரம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் அப்பா வந்து இந்த தமிழ்ல படிச்சவங்க, தமிழ் மீடியத்தில் படிச்சவங்க பெரிய ஆளாயிருக்காங்க அப்படின்னு உதாரணம் சொல்லியிருக்காரு அண்ணா மயில்சாமி அண்ணாதுரை எல்லாம். அதை நீங்க
நான் என்ன சொல்கிறேன், மேதகு ஆளுநர் கருத்து ரொம்ப சரி. அவர் ஆதாரங்களோடு பேசியிருக்கார். மூணு நாளைக்கு முன்னாடி நான் இதே கருத்து ஏற்கனவே தெரிவிச்சிருக்கேன். தமிழ்நாட்டில் நீங்கள் கல்வி தரம் அப்படின்னு பார்த்து சொல்லணும்னு சொன்னால் அரசு பள்ளிகளோட தரம் நிலைமை என்னவா இருக்குது? நீங்கள் பிஎம் ஸ்ரீ அந்த திட்டத்துக்கு ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபா தரலைன்றது மாண்பு முதல்வர் அவர்களும் சரி, இல்லை அவங்க கவிஞர் கனிமொழியா தூத்துக்குடி எம்பி அவங்களும் சரி பேசுகிறீங்க. சரி, இருபது ஹெட்ஸுக்கும் கீழே கல்விக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் கொடுக்குது. பத்தொம்போதில் பிரச்சனை இல்லை. பிஎம் ஸ்ரீக்கு அதில் நீங்கள் மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணினால்தான் கொடுக்க முடியும். தமிழ்நாட்டில் பதினாறாயிரம் பள்ளிகளுக்கு கட்டடங்கள் கட்டவும் உள்கட்டமைப்பு வசதிகளுக்கும் அந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தின் மூலமாக வர்ற நிதி பயன்படுத்தலாம். அதுக்காக உள்ளது. அது நீங்கள் கையெழுத்து போடல வரல, என்ன க கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் பட்டியல் சமுதாய மக்களுக்குன்னு அவர்கள் நலனுக்குன்னு ஒதுக்கின நிதியை நீங்கள் தொலைக்காட்சி கொடுத்துருக்கீங்களா இல்லையா? சிஏஜி ரிப்போர்ட்டில் இருக்குது. அந்த மாதிரி டைவர்ட் பண்ணுற மாதிரி இதில் பண்ண முடியாது.
அது வந்து பிஎம்சிக்கான ஸ்கீம்ல நாங்க கேட்கல, ஏற்கனவே இருக்க ஒரு ஸ்கீம்ல தான் கேட்கறோம்.
தப்பு. அந்த அந்த ஃபண்டு அதில் முத கையெழுத்து போடணும். ஏன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அன்றைய சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா அவர்கள், நாங்கள் இதுக்கு கமிட்டி போட்டிருக்கோம், இந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நாங்கள் சைன் பண்ணுறோம் அப்படின்னு கமிட் பண்ணியிருக்கார். கமிட் பண்ண பிறகு நீங்கள் இன்றைக்கி பேக் அடிச்சிருக்கீங்க.
அதிமுக கூட வந்து அதிமுகவோட தொடர்ச்சியா கூட்டணின்னு சொல்லி அவர் நயினார் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு.
தொல்லியல் துறை இங்கே பா இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னை தப்பு செய்ய தூண்டக்கூடாது நீங்கள். அதாவது நான் முப்பத்தைந்து ஆண்டுகளாக கட்சியினுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கிறவன். இன்று வரை கூட்டணி குறித்து நான் கருத்து சொன்னதே இல்லை, இன்றைக்குன்னு இல்லை. ஆகவே கூட்டணி குறித்து நான் எதுவும் பேச மாட்டேன். நன்றி.